வணக்கம். ஸ்ரீவைகுண்டம் தொகுதி என்றாலே முக்குலத்தோர் தொகுதி, தேவமாருடைய கோட்டை. அன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை முக்குலத்தோரின் தனி தொகுதி என்று அறிவித்திருந்தார். அந்த தொகுதி இன்று நாடாருடைய கோட்டையாக எப்படி மாறியது, காரணம் என்ன? அதே மாதிரி இந்த தொகுதியில் உள்ள வல்லநாடாகட்டும், மணக்கரையாகட்டும், நாணல்காடாகட்டும், வசையபுரம், சிங்கத்தாக்குறிச்சி, ஆழிக்குடி, முறப்பநாடு இதுபோல முக்கியமான தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வாழ்கின்ற ஊர்களை ஓட்டப்பிடாரம் தனித்தொகுதிக்கு மாற்றியது யார், காரணம் என்ன? இதை பத்தி பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னாலே அவருக்கு பிடித்தமானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயம் தான். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, மாயத்தேவர் முதல் முதலாக அவர்தான் இரட்டை இலை என்கின்ற சின்னத்தை கண்டுபிடிச்ச போட்டியிட்டவர், களம் காண்டார், வெற்றி பெற்றார். எந்த ஊர்ல? திண்டுக்கல்லில். அது அடுத்தால சாண்டோ சின்னப்பத்தேவர், எம்ஜிஆர் புகழுக்கு உச்சத்தை கண்டவர் சாண்டோ சின்னப்பத்தேவர். எம்ஜிஆர் அவரிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அது என்ன கோரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, கடைசி வரைக்கும் சிவாஜி கணேசனை வைத்து நீங்கள் படமே தயாரிக்க கூடாது. அதே மாதிரி கடைசி வரைக்கும் சாண்டோ சின்னப்பத்தேவர் எம்ஜிஆரை வச்சு படமே எடுக்கவே. அதே மாதிரிதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய இறுதி ஊர்வலத்துல கடைசி வரைக்கும் யார் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர். தேவர் ஜெயந்தி விழா அறிவிச்சது அரசு விழாவாக யாரு தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். சோ அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல 1985ஆம் ஆண்டு அப்போ ஒரே தொகுதியா இருந்தது. நெல்லையும் தூத்துக்குடியும் ஒரே தொகுதி, பெரிய தொகுதி. அதுல தேவமார்கள் அடர்த்தியாக வாழ்ந்த தொகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்ரீவைகுண்ட தொகுதி. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, ஸ்ரீவைகுண்டம் முக்குலத்தோருக்கு தனி தொகுதி அப்படி என்று எம்ஜிஆர் அறிவிக்கிறார்.
அன்றைக்கு தோழப்பன் பண்ணையைச் சேர்ந்த இ. ராமசுப்பிரமணியன் வழக்கறிஞர், அவர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அவரை ஸ்ரீவைகுண்டத்துல இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட வைக்கிறார். மாபெரும் வெற்றி காண்கிறார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? சீபா ஆதித்தனார்ல இருந்து இன்றைக்கு ஊர்வசி, செல்வராஜ், அதுக்கப்புறம் அவர் அவருடைய பையன் எல்லாருமே நாடார் சமுதாயத்தை சேர்ந்த. காரணம் என்ன? பணம். நாடார் சமுதாயத்துல இன்னைக்கு தொழில் செய்து ஏகப்பட்ட கோடீஸ்வரனா இருக்கு. அரசியலுக்கு இன்னைக்கு பணம் வேணும். அந்த பணத்தால இன்னைக்கு அவங்க சிறுவை குண்டத்தை பணத்தால அடித்து ஜெயிக்கிறாங்க. அதிமுகவிலாகட்டும் திமுகவிலாகட்டும், இதுதான் உண்மை. அதே மாதிரிங்க இந்த தொகுதியில அது எந்த ஊர் முக்கியமான ஊர் கேட்டீங்கன்னா வல்லநாடு, மணக்கரை, நாணல்காடு, வசையபுரம், சிங்கத்தாக்குறிச்சி, ஆழிக்குடி, முறப்பநாடு, இன்னும் நிறைய ஊர். இந்த ஊர்கள்ல பெரும்பான்மையாக முக்குலத்தோர் சமுதாயத்தினர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஊர்களை தனித்தொகுதி ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கு மாற்றப்பட்டது. ஏன் மாற்றப்பட்டது? 1995ஆம் ஆண்டு கலவராங்க, தென் மாவட்டங்கள் பூரா ஜாதி கலவரம். அப்ப ஆட்சியில் இருக்கிற யாரு? அம்மாவின் ஆட்சி. அப்ப அங்க என்ன ஆகுதுன்னா, அம்மா என்ன சொல்றாங்கன்னா, படுகொலை செய்யப்பட்டவங்க எல்லாருக்கும் குடும்பத்துக்கு தலா 1 லட்சம். அப்ப கலைஞர் அப்ப என்ன பண்றாருன்னா, அவரு ஒரு கோரிக்கை வைக்கிறார், தேவர் சமுதாயத்துக்கு 1 லட்சம் ரூபாய் போதும், மாற்று சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு அவர் ஒரு அறிக்கையை விடுறார். இது ஒரு பக்கம். அடுத்தால அங்க திமுகவுடைய மீட்டிங் போடுறாங்க. எந்த ஊர்லன்னு தெரியுமா? இதே வல்லநாட்டு ஊர்ல. மீட்டிங்ல 2 பேர் அம்மா அவர்களையும் சின்னம்மா அவர்களையும் கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. கெட்ட வார்த்தையால பேசுறாங்க. மக்களால பார்க்க முடியல, பொறுக்க முடியல, பொங்கி எழுறாங்க. மேடையை அடிச்சு உடைக்கிற நிலைமைக்கு போறாங்க. அப்ப பார்த்து என்ன ஆகுது, கலைஞர் வண்டி அங்க ஆவேசப்பட்ட பொதுமக்கள் என்ன பண்றாங்க, கலைஞரின் காரை போய் மறிக்கிறாங்க, முட்டையை கொண்டு வீசுறாங்க.
தள்ளுமுள்ளா அடிதடியா பயங்கரமாயி போச்சு. இதை நீங்க பேப்பர்ல பார்க்கலாம், உண்மை சம்பவம். இதனுடைய தாக்கத்தால கலைஞர் அப்புறம் என்ன பண்றாரு, 1996ல முதலமைச்சர் ஆகிறார். முதலமைச்சராகி அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய தாக்கத்தால, இந்த மக்களுடைய தாக்கத்தின் காரணமாக வல்லநாடு, நாணல்காடு, மணக்கரை இது போன்ற ஊர்களை ஓட்டப்பிடாரம் தனித்தொகுதிக்கு மாற்றி விடுகிறார். ஓட்டப்பிடாரம் தொகுதி தேவேந்திர குல வேளாளருக்குன்னு தனியாக ஒதுக்கப்பட்ட தொகுதி. அந்த தொகுதிக்குள்ள இந்த முக்கியமான தேவர் சமுதாயத்து மக்கள், முக்கியமான தொகுதியில வாழ்கின்ற இந்த மக்களை அந்த ஓட்டப்பிடாரம் தொகுதியில் மாற்றுகிறார். இது ஒரு பக்கம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை முக்குலத்தோரின் தனி தொகுதி என்று அறிவித்தாரோ அதை மீண்டும் கொண்டு வர வேண்டும். கொண்டு வர வேண்டும்னா கண்டிப்பாக முடியும், முடியாததுன்னு எதுவுமே இல்லை. நம்முடைய தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்புகள் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். இது வந்து சமுதாயம், சமுதாயத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு அமைப்புகள், சமுதாயத்தை வச்சுதான் உங்களுக்கு அமைப்புகள், இல்லைன்னா அது இல்லை. அந்த தேவர் என்கின்ற அடையாளம் மட்டும் இல்லை என்றால் நீங்க யாருமே இன்னைக்கு இல்லை. அதனால என்ன சொல்ற, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து, பொதுமக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை மீண்டும் முக்குலத்தோரின் தனி தொகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று போர்க்கொடி பிடிக்க வேண்டும், போராட வேண்டும். அப்பதான் நமக்கு அந்த ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை முக்குலத்தோர் தனி தொகுதியாக வாங்க முடியும். கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக போராடினால் இந்த ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை நம்ம கண்டிப்பாக முக்குலத்தோரின் தொகுதியாக வாங்கிவிடலாம் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.